இந்த தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் கோவை.
எல்லா டேட்டாஸும் உடனே அவங்களுக்கு வந்து கலெக்ட் பண்ணி கிடச்சிரும். அப்போ அவங்கள வந்து உடனே வந்து அவங்களால பார்க்க முடியும். நான் வந்து இந்த ஆகாயம் அப்படிங்கிற அந்த பஞ்சபூத தன்மையை வந்து எனக்குள்ள வந்து நான் வந்து உணரணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டுதல் வைக்கிறோம். பொதுவாக வந்து நம்ம வந்து பஞ்சபூதத்தில் மற்ற பூதங்கள் ஈஸியாக வந்து அது மேலே கவனம் செலுத்தி பயிற்சி வந்து செய்ய முடியும். டவுன்லோட் பண்ணிவிட்டு திரும்ப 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 செய்யும் போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து சக்ஸஸாக வந்து நம்ம வந்து கவனிக்க முடியும்.
அன்பு உள்ளங்களே, ஆகாய தியானம், அதாவது அட்மாஸ்பியர் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானம் இப்போ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஆகாய தியானம், அட்மாஸ்பியர் மெடிடேஷன். இந்த தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் கோவை ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர்களை இப்பொழுது நான் அன்போடு அழைக்கிறேன். ஹீலர் திரு ஜானி கண்ணன் அவர்களே, இப்பொழுது ஆகாய தியானம் அப்படிங்கிற அட்மாஸ்பியர் மெடிடேஷனை நீங்கள் கற்றுக் கொடுக்க நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் டாக்டர் லஜ்பத் ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக செஞ்சிட்ருக்கோம். இது இல்லாமல் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் பஞ்சசுத்தி அப்படி சொல்லக்கூடிய 2 நாள் நேரடி வகுப்பு, வாழை இலை குளியல், மண் குளியல், யோக பயிற்சிகள், கழிவு நீக்க பயிற்சிகள் இதெல்லாமே சேர்ந்து 2 நாள் நேரடியாக வந்து செய்கிற மாதிரி இருக்குது. அதை நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 3 நாள் வகுப்பான யோகா விபாசனா, யோக பயிற்சி மற்றும் கழிவு நீக்க பயிற்சி அவருடன் சேர்ந்த 3 நாள் முழுவதும் மௌனமாக இருக்கக்கூடிய தியான பயிற்சிகள் நம்ம வந்து மக்களுக்காக வழங்கிட்டுருக்கிறோம். இது இல்லாமல் ஆன்லைன் வகுப்புகளாக ஆரா ஹீலிங் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு செஞ்சு கொடுத்துருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை கலந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு தியான பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். அந்த தியான பயிற்சியோட பேர் ஆகாய தியானம். அந்த பஞ்சபூதத்தில் ஒரு பூதமாக இருக்கக்கூடிய ஆகாய பூதத்தை பற்றி தான் நம்ம தியானத்தில் வந்து பார்க்க போகிறோம். அட்மாஸ்பியர் மெடிடேஷன் அப்படிங்கிறது அதோட பேர். பொதுவாக வந்து நம்ம வந்து பஞ்சபூதத்தில் மற்ற பூதங்கள் ஈஸியாக வந்து அது மேலே கவனம் செலுத்தி பயிற்சி வந்து செய்ய முடியும். மண் பூதம் அப்படிங்கும்போது இந்த உடம்பு, பரு உடம்பு, தொட்டு உணரக்கூடிய இந்த பரு உடம்பு வந்து மண் பூதத்தோட சார்ந்தது. அதை ஈஸியாக வந்து நம்ம கவனம் கொடுத்து ஃபீல் பண்ண முடியும். அதை கவனம் கொடுத்து பண்ண முடியும். காற்று பூதம் கூட நம்ம மூச்சு காற்று அதை கவனிக்கும் போது காற்று பூதத்தை மேலே நம்ம தியானம் பண்ண முடியும். நெருப்பு அப்படிங்கும்போது உடம்பு இருக்கக்கூடிய ஒரு ஹீட்டை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி பஞ்சபூதத்தில் நீர்த்தன்மையும் நம்ம வந்து ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக கவனிச்சோம்னா கூட நீர்த்தன்மையை வந்து உணர முடியும். ஆனால் அந்த ஆகாய பூதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு உணர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன் சிரமமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 பூதத்தினாலையும் இந்த 5வது பூதத்தை வந்து நம்ம வந்து உணர்றது கொஞ்சம் சிரமம். அதாவது இந்த மனசுனாலையும் இந்த புத்தினாலையும் இந்த ஆகாயம் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து சிரமம். இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரண ஒரு நபர் இருக்காருன்னா, அவருக்கு வந்து இந்த நாட்டோட முதலமைச்சரை பார்க்கணும், அல்லது ஒரு கலெக்டரை பார்க்கணும் அப்படின்னா, அது எளிமையான காரியமா அப்படின்னா எளிமையான காரியம் கிடையாது. ஆனால் அவங்க பல சிரமங்களுக்கு அப்புறமா ஒரு பெட்டிஷன் போட்டு இல்லை தெரிஞ்ச பிஏவை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கவங்கள நம்ம வந்து பார்க்குறதுங்கிறது சாத்தியமாக வந்து இருக்கும். நார்மலாக வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. இதே வந்து ஒரு பொறுப்பில் இருக்காங்க, ஒரு முதலமைச்சராக இருக்காங்க, அல்லது ஒரு கலெக்டராக இருக்காங்கன்னா, அவங்க ஒரு சாதாரண மனுஷனை வந்து பார்க்கணும், அவங்கள பாராட்டணும், நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னா, அந்த ஒரு செகண்டுக்குள்ளே அவங்க வந்து முடிவெடுத்து அவங்கள வந்து செய்ய முடியும். அவங்க உடனே அங்கே இருக்கக்கூடிய பிஏக்கு அவங்களுக்கு சொன்னாங்கன்னா உடனே அவங்களுக்கு கார் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. உடனே எங்கே போகணும், எந்த பகுதிக்கு போகணும், எந்த ஊருக்கு போகணும், யாரை பார்க்கணும், எல்லா டேட்டாஸும் உடனே அவங்களுக்கு வந்து கலெக்ட் பண்ணி கிடச்சிரும். அப்போ அவங்கள வந்து உடனே வந்து அவங்களால பார்க்க முடியும். இது போல தான் நம்முடைய புத்தி இந்த மனசை வச்சுட்டு இந்த ஆகாயம் சொல்லக்கூடிய இந்த வெற்றிடமாக நம்ம உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த வெற்றிடம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். ஆனால் இந்த எப்படி ஆகாயத்தினால வந்து நம்ம வந்து அது எப்படி முதலமைச்சர் வந்து சாதாரண மனிதரை கவனிக்க முடியுமோ, இந்த ஆகாயம் அப்படிங்கிறது தன்னை காட்டி கொடுக்கறதுங்கிறது முடியும், நமக்கு காட்டி கொடுக்க முடியும். எப்படி முடியும் அப்படின்னா, நம்ம வந்து அதுக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணணும். எப்படி சாதாரண மனுஷங்க வந்து பெரியவங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க, எப்படியா அவங்களை பார்க்கணும், இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்களோ, பண்ணும்போது எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம ஆகாயத்துக்கிட்ட நம்ம வந்து ரிக்வெஸ்ட் பண்ணணும். நான் வந்து ஆகாயம் அப்படிங்கிறது இந்த வெற்றிடம் அப்படிங்கிறத வந்து நான் உணரணும் அப்படின்னு வந்து நம்ம வேண்டுதல் பண்ணோம்னா நமக்கும் அதை உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, மனசால் நம்ம வந்து வேண்டணும். இந்த ஆகாயங்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத வேண்டணும். கூடவே அந்த வேண்டுதலுக்கு ஒரு உதவிகரமாக ஒரு முத்திரையை நம்ம வந்து இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வைக்கிறோம். இதுக்கு பேர் வந்து ஆகாய முத்திரைன்னு பேர். இந்த கட்டை விரல், அப்புறம் வந்து நடுவிரல், நடுவிரலுங்கிறது ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. இது ரெண்டுமே வந்து நுனிப்பகுதி வந்து டச் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து ஆகாய முத்திரை அப்படிங்கிறது. இது வச்சுருந்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது மறைமுகமாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த ஆகாயத்தை வந்து நான் உணரணும், இந்த ஆகாய வர்த்தக் அப்படிங்கிற கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த முத்திரை வந்து ரொம்ப நாள் வைக்க வேண்டாம். எந்த ஒரு முத்திரையும் வந்து எந்த ஒரு பஞ்சபூத சக்தியும் ரொம்ப அதிகமும் ஆகக்கூடாது, குறைவும் ஆகக்கூடாதுங்கிறனால இது குறைஞ்சது ஒரு 7 நாள் அப்படிங்கிறத நீங்கள் வச்சா போதுமானது. அதுக்கப்புறமா இது முடிஞ்சதுக்கப்புறமா இந்த சமான முத்திரை, இந்த முத்திரையை நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து உணர்வுக்காக மட்டுமே இந்த முத்திரையை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்துட்டு இந்த மாதிரி தொடையில் வச்சுட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் வந்து இந்த ஆகாயம் அப்படிங்கிற அந்த பஞ்சபூத தன்மையை வந்து எனக்குள்ள வந்து நான் வந்து உணரணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டுதல் வைக்கிறோம். வேண்டுதல் வச்சுட்டு நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கண்டிப்பாக இந்த ஆகாய சக்தியை வந்து நம்ம வந்து உணர முடியும். இது வந்து ஒரு அட்வான்ஸ் தியானம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா மற்ற எல்லாமே கொஞ்சம் எளிமையாக உணர முடியும். இது கொஞ்சம் நம்ம ஒரு முயற்சி பண்ணணும், ஒரு வேண்டுதல் பண்ணணும் அப்படிங்கிறனால இது ஒரு அட்வான்ஸ் தியானம். ஆகாயம் அப்படிங்கிறது எல்லையற்று பறந்து விரிஞ்சு நமக்கு இருக்குது. கண்ணுக்கு எட்டின வரைக்கும் நமக்கு ஆகாயத்தை வந்து பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது அது வரைக்கும் அந்த முழு ஆகாயத்தை, அந்த அட்மாஸ்பியர் வந்து நம்ம வந்து பார்க்கறக்கு இப்போ நம்ம முயற்சி பண்ணல. அதில் வந்து ஒரு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். பேசிக்கான விஷயம்னா என்னென்னா, நம்ம அந்த உடல் முழுசும் இருக்கக்கூடிய இந்த ஒரு பகுதியை மட்டுமே நம்ம வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆகாயத்தை மட்டுமே நம்ம வந்து உணர்ந்து பார்க்க போகிறோம். இது வந்து அட்வான்ஸில் பேசிக் அப்படின்னு சொல்லலாம். அட்வான்ஸுங்கிறது ஆகாயங்கிறது அட்வான்ஸு, ஆனால் பேசிக்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆகாய பகுதியை மட்டும் நம்ம வந்து உணர்ந்து பார்க்கறதுக்காக இந்த தியானம் பயிற்சி அப்படிங்கிறத நம்ம வந்து செய்ய போகிறோம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ கையில் வந்து இந்த ஆகாய முத்திரை, அதாவது நடுவிரல் முதல் நேராக வச்சுருப்போம். கண்களை மூடிட்டு நான் சொல்லக்கூடிய கட்டளைகளை ஏற்று அதே மாதிரி நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கும் அதை வந்து உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். தியானத்துக்குள்ளே போகலாம். கண்களை மூடிக்கலாம். கைகளில் ஆகாய முத்திரை. நம்முடைய மனதால், புத்தியால் இந்த ஆகாய சக்தியை நான் முழுமையாக உணரணும் அப்படின்னு ப்ரே பண்ணுவோம். உச்சந்தலையை கவனிப்போம். நெற்றி, கண், கன்னங்கள், மூக்கு, வாய், காதுகள், கழுத்து, கைகள், நெஞ்சுப்பகுதி, வயிற்றுப்பகுதி, முதுகு பகுதி, இடுப்பு பகுதி, முதுகெலும்பு முழுவதும், இடுப்பும் தொடையும் சேரும் இடம், தொடைகள், கால்முட்டி, கெண்டைக்கால், கணுக்கால், கால் பாதம், உள்ளங்கால், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை முழு உடலையும் கவனிப்போம். மெல்லமாக மூச்சு இழுத்து மெல்லமாக மூச்சு விடுவோம். நம் உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை உணர்வோம். நம் உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய காற்று சக்தியை உணர்வோம். மூச்சு காற்று மூலமாக உடல் முழுவதும் காற்று சக்தி பரவுது. உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய காற்றை உணர்வோம். உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய வெப்ப சக்தியை உணர்வோம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடலில் ஒரு வெப்பம் இருக்கிறது. அந்த வெப்ப சக்தியை உணர்வோம். இந்த 4 சக்திகளையும் தனக்குள் அடக்கியுள்ள வெட்டவெளி ஆகாயத்தை கவனிப்போம்.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய இந்த வெட்ட வெளியை உணர்வோம். மூச்சு காற்று மெல்லமாக இழுத்து மெல்லமாக விடலாம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நிரம்பி இருக்கக்கூடிய ஆகாயத்தை உணர்ந்து பார்ப்போம்.
மெல்லமாக மூச்சு காற்று இழுத்து மெல்லமாக மூச்சு காற்று விடுவோம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள வெற்றிடத்தை உணர்வோம். மெதுவாக மூச்சு காற்று இழுத்து மூச்சு காற்று விடுவோம். நம் உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய நெருப்பு சக்தியை உணர்வோம். நம் உடல் முழுவதும் நிரம்பியிருக்கக்கூடிய நீர் சக்தியை உணர்வோம். நம் உடல் முழுவதும் பரவியிருக்கக்கூடிய பிராணசக்தி, காற்று சக்தியை உணர்வோம். இந்த பருவுடல் முழுவதையும் உணர்வோம். மெல்லமாக முத்திரை தளர்த்திக்கலாம்.
கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். உள்ளங்கையை ஒத்து பார்க்கணும். வாழ்க வளமுடன். சிறப்பான தியானத்தை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருக்கோம். இது வந்து ஆகாய தியானம் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இடத்த, அந்த ஸ்பேஸ் அல்லது ஆகாயத்தை வந்து நம்ம வந்து அட்மாஸ்பியர் இந்த மாதிரி சொல்லலாம். நிறைய பேர்கள் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கவனித்து தியானம் பண்ணியிருக்கோம். ஒரு சிலருக்கு சரியாக கவனிக்க முடியலனாலும் அது தவறு கிடையாது. தொடர்ந்து டெவலப் பண்ணிவிட்டு திரும்ப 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 செய்யும் போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து சக்ஸஸாக வந்து நம்ம வந்து கவனிக்க முடியும். கவனிச்சவங்களுக்கு மற்ற பஞ்சபூத தியானங்களை வந்து நீங்கள் அது மேலே மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிமையாயிரும். எப்போ நம்ம ஆகாயத்தை நம்ம வந்து கவனிக்க முடிஞ்சதோ, உணர முடிஞ்சதோ, மற்ற 4 பூதங்களையும் நம்ம எளிமையாக வந்து கவனிக்க முடியும். மற்ற 4 பூதங்களுக்குண்டான தனிப்பட்ட மெடிடேஷன் அப்படிங்கிறது பிற்காலத்தில் நம்ம வந்து கொடுக்குறோம். அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஆகாய தியானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களை வந்துட்டு ஒரு ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு கொண்டு போகும். அதனால் இது வந்து அட்வான்ஸ் தியானம் அப்படின்னு வந்து சொல்ல காரணம். பயிற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன்.